ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel. நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்னாலே வந்து இரண்டு போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்திலே வந்து ஒரு போராட்டம் வந்து இந்த வேலையற்ற பட்டதாரிகளாலே வந்து ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்திலே வந்து அதிகப்படியான வேலையற்ற பட்டதாரிகள் வந்து கலந்து கொண்டார்கள். அந்த போராட்டத்தை கூட ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தார். மன்னிக்க வேண்டும், வெறும் ராமநாதன் அர்ச்சுனான்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், அதனாலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து கலந்து கொண்டார். அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட வேலையற்ற பட்டதாரிகளோடு கலந்துரையாடினார். அதிலே சில முக்கியமான விடயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். வழமையாகவே வேலையற்ற பட்டதாரிகள் போராடுகின்றார்கள், ஒவ்வொரு வருடமும் போராடுகின்றார்கள். இங்கே வடக்கிலே இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் வந்து சென்று பார்த்தார்கள், அவர்களோடு பேசினார்கள். தற்பொழுதும் அவர்கள் வேலையற்ற பட்டதாரிகளாக வீதியிலே நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ராமநாதன் அர்ச்சுனாவும் அவர்களும் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு துடிப்பான பாராளுமன்ற உறுப்பினர், பல விடயங்களை வந்து ஓப்பனாக பேசுகின்றார், தைரியமாக பேசுகின்றார். அதனாலே என்னவோ மக்களுக்கு அதிகமாக இந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து பிடிக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினராக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து பிடிக்கிறது. மன்னிக்க வேண்டும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து மக்களுக்கு வந்து பிடிக்கிறது. அதே போல் எல்லா இடத்துக்கும் இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து சென்று சந்திக்கிறார். அதே போல் இந்த வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதிலே அவர் கலந்து கொண்டு சில விடயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். இது எல்லாமே பழைய புளிச்சு போன அரசியல். இதுதான் எங்களுடைய நாட்டிலே காலாகாலமாக நடக்கிறது. இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொல்வார், தான் வந்து வித்தியாசமான ஒரு அரசியலை வந்து முன்னெடுக்கிறேன் என்று சொல்வார். தற்பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரான ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து புளிச்சு போன அரசியலை தான் செய்து கொண்டிருக்கிறார். அடுத்த போராட்டம் வந்து இந்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வேறு நியமனம் இல்லாமல் குறைந்த ஊதியத்துக்கு வேலை செய்த ஊழியர்களாலே வந்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்திலையுமே வந்து அதிகப்படியானவர் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த குறைந்த ஊதியத்தோடு கண்ட்ராக்ட் அடிப்படையிலே வந்து வேலை செய்கின்றோம், எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த குறைந்த ஊதியத்தாலே எங்களுடைய குடும்பத்தை கூட நாங்கள் வந்து சரியாக ரன் பண்ண முடியாமல் இருக்கிறது. இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களாலே வந்து சொல்லப்பட்டது. அதிலேயுமே வந்து சில முக்கியமான விடயங்கள் வந்து சொல்லப்பட்டது. அதாவது தங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள் வந்து தங்களை வந்து தண்டிக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக இவர்கள் வந்து இந்த ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று ஜனாதிபதியுடைய செக்ரட்டரியை வந்து சந்தித்தார்கள். இதற்கு பிறகும் தங்களுக்கு பல அடக்குமுறைகள் வந்து தங்களுக்கு மேலே இருக்கிற உயர் அதிகாரிகளாலே வந்து செய்யப்படுகிறது. இது தொடர்பாகவும் வந்து இந்த யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்னாலே நடந்த போராட்டத்திலே வந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட போராட்டக்காரர்கள் வந்து சொன்னார்கள். அதிலேயும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரான ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து கலந்து கொண்டு அவரும் புளிச்சு போன அரசியல் கதைகளை வந்து அங்கே வந்து சொல்லிக்கிறார்கள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வந்து நிரந்தர நியமனம் இல்லாமல் குத்தகை அடிப்படையிலே வந்து வேலை செய்கின்றோம். அதாவது குறைந்த ஊதியத்துக்கு வேலை செய்கின்றோம். தாங்கள் அவர்களாகவே சொல்லியிருக்கிறார்கள். தாங்கள் பல நபர்களிடம் வந்து எடுத்து சொல்லியிருக்கிறோம், அமைச்சரிடம் சொல்லியிருக்கிறோம், இந்த தங்களுடைய சுகாதாரத்துறை சார்ந்த முக்கிய நபர்களிடம் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை வந்து சொல்லியிருக்கிறோம். ஆனால் யாருமே வந்து தங்களை வந்து கண்டுகொள்ளவில்லை. அதே போல் வைத்தியசாலையினுடைய நிர்வாகத்திடம் நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம். ஆனால் தங்களுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் வந்து வைத்தியசாலையோட நிர்வாகத்தாலையும் வந்து பெற்றுத்தர முடியவில்லை. இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளாலையும் பெற்றுத்தர முடியவில்லை. அதையும் வந்து அவர்கள் வந்து போராட்டத்திலே வந்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு சென்று சில விடயங்களை வந்து இந்த சில்லறை சிதறுவதைப் போல சிதறி போட்டு போயிருக்கிறார் என்றுதான் சொல்லலாம். சொல்லப்போனால் இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாதாரண ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இவர் ஏதோ தான் பெரிய ஒரு இலங்கையினுடைய ஒரு அரசாங்கத்துடைய முக்கிய பிரதிநிதி, தன்னால் இதை எல்லாத்தையும் தீர்க்க முடியும் என்ற மாதிரி சில சில்லறைகளை வந்து சிதறவிட்டு போயிருக்கிறார். இதைத்தான் சொல்கின்றது பழைய புளிச்சு போன அரசியல். அதைத்தான் இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரான ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார். அவர் அதிலே வந்து பல விடயங்களை வந்து சொல்லியிருந்தார். ஆனாலும் இதெல்லாமே பழைய புளிச்சு போன அரசியல் என்னை பொறுத்த வரைக்கும். அதைத்தான் நான் வந்து சொல்வேன். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வந்து நிரந்தர நியமனம் இல்லாமல் குறைந்த ஊதியத்துக்கு வந்து வேலை செய்கின்றார்கள். அவர்கள் தொடர்பாக வந்து வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சொல்கின்ற விடயம் வந்து, அதாவது அவர் சொல்கின்ற விடயங்களை பார்த்தால் அவர் வந்து கிட்டத்தட்ட நிலையிலே இருக்கின்ற மாதிரி அவர் வந்து பதில் சொல்கின்றார். அதாவது ஒரு வைத்தியசாலையுடைய பணிப்பாளராக இருந்து கொண்டு தனக்கு எதுவும் தெரியாதுன்ற மாதிரி பதில்களை வந்து சொல்கின்றார். அதாவது இந்த குறைந்த ஊதியம், நிரந்தர நியமனம் இல்லாமல், அதே போல் மேலே இருக்கிற அதிகாரிகளால் இவர்கள் வந்து அடக்கப்படுகின்றார்கள். இது தொடர்பாக வந்து வைத்தியசாலையுடைய பணிப்பாளரிடம் வந்து கேட்கப்பட்டது. அதற்கு அவர் சொல்கின்ற பதில், சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து வேலைக்கு வந்து எடுக்கும் பொழுது நான் வந்து அப்பொழுது வந்து கடமையிலே இல்லை, நான் வந்து அப்பொழுது வந்து வெளிநாட்டிலே இருந்தேன். எனக்கு பதிலாக ஒரு பணிப்பாளர் இருந்தார், அவர்தான் அவர்களை வந்து வேலைக்கு அமர்த்தினார். எனக்கு இது பற்றி எதுவுமே தெரியாது, நீங்கள் வந்து அந்த எனக்கு பதிலாக இருந்த பதில் பணிப்பாளரிடம் தான் நீங்கள் இதை வந்து கேட்க வேண்டும் என்று சொல்லி பெல்ட்டி அடித்திருக்கிறார். அதாவது ஒரு பொறுப்பான பதவியிலே இருக்கிற ஒரு வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் இப்படியான ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்கிறார். பிறகு எப்படி இவர் பொறுப்பான பதவியிலே இருக்கிற வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் தனக்கு எதுவுமே தெரியாது என்று பதிலை சொல்லியிருக்கிறார். இதற்கு பிறகு மக்கள் சமூக வலைத்தளங்களில் அவதூறு பேசுவார்கள். அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு சொன்னால் இப்படி பொறுப்பற்ற முறையிலே வந்து பதில்களை சொன்னால் மக்கள் வந்து விமர்சிக்கத்தான் செய்வார்கள். வைத்தியசாலையுடைய பணிப்பாளர் சொன்ன விடயம் உண்மையிலே ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. சரி, இவர் வந்து தான் வந்து கடமையிலே இல்லாத பொழுது பதில் பணிப்பாளராலே தான் அவர்கள் வந்து வேலைக்கு வந்து உள்வாங்கப்பட்டிருக்கலாம், அதனை வந்து ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இலங்கையில் உள்ள காலப்பகுதியிலே வந்து ஒரு நடவடிக்கையை செய்து அவர்களுக்கான நிரந்தர நியமனம், அவர்களுக்கான சம்பளம், இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதனை வந்து எடுத்திருக்கலாம். ஆனால் அதை எதையுமே செய்யாமல் தான் தன்னுடைய பதவிக்காலத்திலே இவர்களுக்கான நியமனத்தை வந்து கொடுக்கவில்லை. எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி சொல்வார்கள் தான். இந்த சித்த சுவாதீனம் இல்லாத நபர்கள் வந்து பதில் சொல்வதைப் போல பதில் சொல்லியிருக்கிறார். இதுவும் நானாக சொல்லவில்லை, இதுவும் அவருடைய சமூக வலைத்தளத்தில் பதிவிட்ட பதில்தான் இந்த சித்த சுவாதீனம் இல்லாத நபர்கள். நிரந்தர நியமனம் இல்லாமல் அதே போல் தகுந்த ஊதியம் பெறாமல் வேலை செய்கின்ற நபர்களுடைய பிரச்சனையை வந்து தீர்க்கலாம், பணிப்பாளர் நினைத்தால் தீர்க்கலாம். தற்பொழுது இலங்கையை பொறுப்பேற்றிருக்கிற அரசாங்கம், புதிய அரசாங்கம், அந்த அரசாங்கம் வந்து பல மாற்றங்களை வந்து செய்கின்றது. அதாவது சரியான முறையிலே வந்து ஒரு ஆட்சியை வந்து கொண்டு நடத்த முயல்கிறது. அதனால் இந்த அரசாங்கத்துக்கு இப்படியான விடயங்களை வந்து கொண்டு சென்றால் அந்த அரசாங்கம் கேட்கும். அதனாலே இந்த பிரச்சனையை வந்து இலகுவாக தீர்க்க முடியும். ஆனால் தற்பொழுது அதிகார துஷ்பிரயோகம் வந்து நடக்குதுன்னு சொல்லலாம். அதனை வந்து அந்த சம்பந்தப்பட்ட ஊழியர்களும் சொல்கின்றார்கள், பலரும் அது தொடர்பாக வந்து கருத்துக்களை வந்து தெரிவிக்கின்றார்கள். இப்படி நான் பெரியவன் நீ பெரியவன் என்று சொல்லி சண்டை பிடிப்பதை விட்டுவிட்டு இந்த நிரந்தர நியமனம் இல்லாமல் குறைந்த ஊதியத்திலே வேலை செய்கின்ற நபர்கள் வந்து அப்பாவி பொதுமக்கள். அதாவது அவர்கள் வந்து வேறெந்த வேலைக்கும் செல்லாமல் குறைந்த ஊதியத்தோடு நிரந்தர நியமனம் இல்லாமல் வந்து வேலை செய்கின்றார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்பு எப்படியாவது எங்களுக்கு வந்து நிரந்தர நியமனம் கிடைக்கும் என்று சொல்லி, அதனாலே இந்த ஈகோவை எல்லாத்தையும் விட்டுவிட்டு தற்பொழுது நான் தான் பணிப்பாளர், நான் அவர்களை வந்து வேலைக்கு எடுக்கவில்லை, நான் கடமையில் இல்லாத பொழுதுதான் அவர்கள் வந்து வேலைக்கு சேர்ந்தார்கள், அதனாலே பதில் பணிப்பாளர் தான் அதனை வந்து பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பல்டி அடிப்பதை விட நான் இந்த பதவியில் இருக்கிறேன், என்னாலே என்னை சார்ந்திருக்கின்ற தொழிலாளர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்றதை வந்து யோசித்து அதை செய்ய வேண்டும். நிரந்தர நியமனம் இல்லாமல் குறைந்த ஊதியத்திலே வேலை செய்கின்ற நபர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.